நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இன்றைய சிந்தனை: கற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுக்கவும் தான் பிறந்தோம், குறைகளை சொல்லி காயப்படுத்த அல்ல. தவறு என்றால் கற்றுக் கொடுங்கள், சரி என்றால் கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு செயலில் தீமை நன்மையை பார்க்காமல் தர்மம் எதுவோ அதை மட்டுமே நிறைவேற்று. இது மட்டுமே உன்னை பாதுகாக்கும். எந்தவித சுயநலமும் இல்லாமல் நாம் செய்யும் உதவியே இந்த பிறவியில் நாம் சேர்த்த புண்ணியம். நாடு முழுவதும் கொரோனா தொற்று பரவல் அதிகரித்து வரும் நிலையில் பொது இடங்களில் முகக்கவசம் அணிய மக்களுக்கு தமிழ்நாடு அரசு சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. உடல்நிலை சரியில்லாதவர்கள் வீடுகளில் இருக்கவும் தடுப்பூசிகளை போட்டுக்கொள்ளவும் அறிவுறுத்தல். தென்காசி மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் இருந்து உலகளாவிய புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுக்கும் மருந்து துறை சார்பாக புகையிலை எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கான விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏ கே கமல் கிஷோர் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். புகையிலை எதிர்ப்பு விழிப்புணர்வு உறுதிமொழியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையில் அனைத்து துறை அலுவலர்களும் உறுதிமொழியேற்றனர். அரசு அலுவலகத்தை சேர்ந்த அனைத்து அதிகாரிகளும் ஊழியர்களும் கலந்து கொண்டனர். மக்கள் புகைப்பிடிப்பதால் ஒவ்வொரு ஆண்டும் எண்பது லட்சம் பேர் உலக அளவில் அநியாயமாக உயிரிழக்கிறார்கள் என்று உலக சுகாதார நிறுவனம் புள்ளி விவரங்களை வெளியிட்டுள்ளது. புகைப்பிடிப்பதை நிறுத்துவோம், புகழ் பெற்று வாழ்வோம். பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை மகன் மோதல் பிளவு. கட்சி நிறுவனர் ராமதாஸ் நீக்கிய கட்சியினரை மீண்டும் நியமித்துள்ளார் அன்புமணி. நிர்வாகிகளை மாற்ற தனக்கே அதிகாரம் உள்ளது என அன்புமணி கூறினார். அமெரிக்காவின் நியூயார்க்கில் உள்ள ஐநா தலைமையகத்தில் எழுபத்தி ஏழாவது ஐநா அமைதிப்படை தினம் நேற்று முன்தினம் கடைபிடிக்கப்பட்டது. ஐநா அமைதிப்படையில் பணியாற்றி உயிரிழந்த இரண்டு இந்தியர்களுக்கு ராணுவ பிரிகேடியர் அமிதாப் ஜா மற்றும் ஆபில்தார் சஞ்சய் சிங் ஆகியோர் மறைவுக்கு பிந்திய பதக்கம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தங்க நகை கடன் வழங்குவதில் ரிசர்வ் வங்கி வழங்கியுள்ள புதிய கட்டுப்பாடுகளில் இருந்து இரண்டு லட்சம் ரூபாய் வரையிலான கடன்களுக்கு விலக்கு அளிக்கலாம் என மத்திய நிதி அமைச்சகம் பரிந்துரை செய்துள்ளது. வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்த ஒடிசா அரசு தலைமை பொறியாளர் வீட்டில் நடந்த சோதனையில் இரண்டு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. போலீஸ் சோதனைக்கு பயந்து ஐநூறு ரூபாய் நோட்டுகளை சாக்கில் மூட்டையாக கட்டி ஜன்னல் வழியாக வீசியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.